முந்தின காலங்கள்ல யோபுன்னு ஒரு தேவ மனுஷன், உண்மை உள்ளவன், உத்தமன், சன்மார்க்கன், நல்ல மனுஷன், பெரிய கோடீஸ்வரர். ஒரே நாள் அவருக்கு 10 பிள்ளைகளும் செத்து போச்சு, இடங்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சு. என்னது, அவருக்கு பணம் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டுட்டு அவ்வளோ பெரிய பாருங்க, எவ்வளோ பெரிய துக்கம். அவர் எல்லாம் இழந்தாரு. ஆனா ரிட்டர்ன் எல்லாத்தையும் என்ன செய்யறாரு? இப்போ அவர்கிட்ட ஒரு 10 கோடி ரூபாய் இருக்குன்னா இப்ப 20 கோடி ரூபாயே திருப்பி கிடைக்குது அவருக்கு. ஏன்னா அவர் பொறுமையா இருந்தாரு. அல்லேலூயா. எந்த சூழ்நிலையும் தேவ பிள்ளை அவர் அந்த வசனத்தை திருப்பி திருப்பி வாசிங்க. இனி அவர் உம்முடைய வாயை நகைப்பினாலும் உம்முடைய உதடுகளை கம்பீரத்தாலும் நிரப்புவார். இந்த நாட்கள்ல அநேக சோதனைக்குள்ளாக தான் வருகிறேன், வேதனையோட தான் வாழ்கிறேன், என் வாழ்க்கையை இப்படிதான் நரகிச்ச ஜீவிதம், இந்த வெந்து நொந்து போய் இருக்கிறேன். அப்படி யாராச்சும் இருந்தீங்கன்னா உங்க பிசினஸ் லாஸ் ஆயிட்டு, குடும்பத்துல ஏதோ துர்மரணம் சம்பவிச்சுட்டு, நீங்க எதிர்பார்த்த காரியத்துல பிள்ளைகள் மேல போக முடியாம இருக்கிறாங்க, நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க வாழ்க்கை இல்ல, இதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஆண்டவர் சும்மா இயேசு கிறிஸ்துவோட ஒண்ணுன்னா நீங்க பொறுமையா இருக்கணும். ஹல்லேலூயா. ஒரு ரூமுக்குள்ள நீங்க போறீங்க, அந்த ரூம்ல வந்து நீங்க சுவிட்சை போடுறது வரை இருளா தான் இருக்கும். ஆனா சுவிட்சை போட்டுட்டீங்கன்னா அப்படியே வெளிச்சம் வந்துடும். ஹல்லேலூயா. அதே மாதிரிதான் ஏசப்பா என்ன செய்யறாருன்னா உங்க இருளான வாழ்க்கையை வெளிச்சமா மாத்துறாரு. நீங்க இழந்து போனதெல்லாம் ரெட்டிப்பா திருப்பி கொடுக்கிறவர். சரீரத்துல பலவீனமா இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. அந்த பலனை எப்படி திருப்பி கொள்ள முடியும்? ஹல்லேலூயா. அது நம்மள மனுஷனால முடிகிற காரியமா? முடியாது. கடவுளால மட்டும்தான் முடியும். அது ஆண்டவரை நோக்கி நீங்க பார்க்கும்போது எல்லா காரியத்தையும் ஜெயமா மாற்றது ஏன் கடவுளால மட்டும்தான் முடியும். இந்த அண்ட சராசரம் படைத்த ஆண்டவர் நம்ம கூட தான் இருக்கிறாரு. எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் ஆண்டவர் ஒருபோதும் கைவிடவே மாட்டாரு.